இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒயரிங் ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமான Violin Technology Private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் எனி ட்ரேடு முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் ட்ரிபிள் இ, இசி, மெக்கானிக்கல் மற்றும் ஆட்டோமொபைல் முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிகிரியில் பிகாம் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிஇயில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் முடித்தவங்களும் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா quality control, production operator, assembly operator மற்றும் மிஷின் ஆப்ரேட்டர் வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது இந்த நிறுவனத்துக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து சம்பளமும் வேறுபடும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பிஇ மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். டிப்ளமோ முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் சம்பளம் ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிகாம் முடித்தவங்களுக்கு பதிமூணாயிரம் மாத சம்பளமாக இருக்கும். ஐடிஐ முடித்தவங்களுக்கு பன்னிரெண்டாயிரம் மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்ம், சேஃப்டி ஷூவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க, எந்த விதமான பிடித்தமும் இல்லாமல். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க ஆல் கிளியர் கேண்டிடேட்டாக இருக்கணும், எந்த அரியர்ஸும் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர் மட்டுமே நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் தாம்பரத்தில் மெப்ஸில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும். இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.